உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து விஜய் வீட்டுக்கு போய் சந்திக்க போறார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டாக் வரதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு அரசியல் கணக்கு என்டிஏக்குள்ள விஜய் கொண்டு வரணுங்கிற ஒரு அரசியல் கணக்கு பாஜக இருக்கா?
ஒரு பிளான்டட் நியூஸ் தான் அமித்ஷா விஜயை பார்க்க போறாருன்னு. சிபிஐ விஜய்க்கு எதிராக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை வச்சு ஒரு அழுத்தத்தை பிஜேபி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சரி பிஜேபியை நம்ம தேவையில்லாமல் விமர்சிக்காண்டாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் விஜய்க்கு இருக்கலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.
Vijay கிட்ட அமமுக கூட்டணி சேரணும்னா கூட தினகரன் வந்து தனக்கு 60 சீட்டும் டெல்டா அப்பர் சவுத்து ஃபுல்லாக தனக்கு வேணும்னு கேட்பார். நீங்கள் பப்ளிசிட்டி ஓரியண்டா விஜய்க்கு இருந்தாலும் உருத்தான உண்மையான மக்கள் மனசுல இடம்பெறக்கூடிய செய்திகள் வந்து சீமானுக்கு அதிகம் இருக்குது. அதுதான் வாக்கா மாறுது. விஜய் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு செங்கோட்டையனும் சேர்த்துட்டு அதை தான் பேச போறாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்த நிற்கும்போது சீமான் எம்ஜிஆரே அடித்து அழகான கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த கடற்கரையை திராவிட சுடுகாடாக்கிட்டாங்கன்னு திராவிடத்தை அடிக்கிறார். இன்னும் சொல்ல போனா 3 வரும் ஒரு பக்கம், சீமான் மட்டும் மறுபக்கத்தில் நிற்கும் போது வந்து மாற்றம் விரும்பக்கூடிய மக்கள் மாற்றத்துக்கான தலைவன் சீமான்கிறத தெள்ள தெளிவாக உணர்வாங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ டிசம்பர் 15ஆம் தேதி புதிய கட்சி ஓபிஎஸ் தலைமையில் கட்சி தொடங்குறதா அதுக்கான ஒரு காலக்கெடுவை உருவாக்கி இருக்கிறாங்க. வைத்திலிங்கமே அதை பேசுனதெல்லாம் பார்த்தோம். ஓபிஎஸ் அரசியல் கணக்கு என்னவாக இருக்கும்? 15ஆம் தேதி புதிய அரசியல் கட்சி வரும்னு பார்க்கலாமா?
புதிய அரசியல் கட்சி வந்தாலும் 210 நாள்லாம் போட்டுவிட முடியாது. அந்த புதிய அரசியல் கட்சிக்கு திமுக கூட கூட்டணி, என்டிஏக்குள்ள எடப்பாடி அல்லாத பிராடர் என்டிஏயோட சிஎம் கேண்டிடேட்டு, தவெக ஆப்ஷன், இந்த 3 ஆப்ஷன் தான் இருக்கு.
மீண்டும் அதை edappadi palanisamy இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் ஆப்ஷன்
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. edappadi palanisamy அதிமுகவில் அவரோட மேலான பொசிஷனில் இருந்த சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஸை எந்த ஃபார்ம்லையும் உள்ள சேர்க்கறதுக்கு அவர் விரும்ப மாட்டார்.
இப்போ தவெகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணி சேரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பல இடத்துல இருக்குது. இப்போ sengottaiyan போன்ற அதிமுக விலகப்பட்டவர்களை சேர்றதுங்கிறது இவங்க ரெண்டு பேர் கூட்டணிக்குள்ள ஒரு ஒரு முறிவை ஏற்படுத்துறதா?
பேசலாம், எழுதலாம், எல்லாமே லாம் லாம் தான். ஆனால் தவெக ஒரு கூட்டணியில் சேர்க்கறதுக்கோ அல்லது தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கிறதுலையோ மிகப்பெரிய சிக்கல் தவெகவுக்கு பலம் என்னன்னு முடிவு பண்ணுறது தான். இப்போ நீங்கள் ஒரு பல நிரூபித்த கட்சியோட ஒரு கூட்டணி சேர்றது அவங்களுக்கு ஒரு 10 விழுக்காடு ஓட்டு இருந்ததுன்னா அவங்க ரொம்ப மஸ்ட்டுன்னு சொன்னால் 12 விழுக்காடு ஓட்டுக்குள்ளே சீட்டை கொடுப்பாங்க. அவ்வளோ மஸ்ட் இல்லை, சூப்பர் ஃப்ளோஸ் தான்னா 8 விழுக்காடுக்குள்ளே சீட்டை கொடுப்பாங்க. அது முன்ன பின்ன அது முடிவாகி போகும்.
ம்.
இப்போ விஜய் கிட்ட அமமுக கூட்டணி சேரணும்னா கூட தினகரன் வந்து தனக்கு 60 சீட்டும் டெல்டா அப்பர் சோத்து ஃபுல்லாக தனக்கு வேணும்னு கேட்பார்.
ம்.
கிருஷ்ணசாமி கூட்டணி சேரணும்னு சொன்னாலும் எனக்கு 30 சீட்டு வேணும்னு கேட்பார். ஸோ இந்த தவெக கூட இன்னொரு கட்சி கூட்டணி சேர்றதும் அல்லது இன்னொரு கட்சி தவெகவை கூட்டணியில் சேர்க்கறதுலையும் பெரிய சிரமம் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால்
ம்.
ராஜேந்திர பாலாஜி கடைசியாக நாங்களும் பாஜகவும் 150 சீட்டு ஜெயிப்போம்னு சொல்லிக்கிட்டு, தவெக இருந்தால் 200 சீட்டுன்னு ஜெயிப்போன்னு சொல்லி தவெகவோட பலம் ஒரு 20 சீட்டுக்குள்ளே தான் தவெகவுக்கு பலம் நிரூபிக்காத தவெகவுக்கு தர முடியுங்கிற இதை ராஜேந்திர பாலாஜியே பேசினார். இதில் என்ன சிரமம்னா, பலம் நிரூபிக்காமல் இன்னொருத்தர் சீஃப் மினிஸ்டராக சொன்னால் அது சந்தர்ப்பவாதம், அரசியல் வியாபாரம், பச்சோந்தித்தனமாகி எந்த ஓட்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் கொடுத்த சீட்டெல்லாம் சிவாஜிக்கு அடிபட்டது மாதிரி மோசமாக அடிபடுறதுக்கும் உள்ள வாய்ப்பு உண்டு.
ம்.
அதே வேளையில் இவரை சிஎம்ஆ கேண்டிடேட்டாக ஏற்று வரக்கூடியவங்களை ஏற்றுக்கிட்டு அவர் சிஎம் கேண்டிடேட் ஆனுன்னா அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது.
ம்.
ஆனால் அதில் யார் யாருக்கு என்ன சீட்டுங்கிறதுல அந்த தலைவர்கள் பேசி ஒரு முடிவுக்கு வரணும்.
ம்.
ஏன்னா அது தவெகவின் பலமும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் கற்பனையானது, ஏட்டு சொரக்கா நிரூபிக்கப்படாதது.
இன்னொன்று என்னன்னா, இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு முன்பு வரைக்கும் கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படிங்கிற தொடர் விமர்சனங்களை பார்த்துருக்குறோம். ஆனால் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பாஜகவை நோக்கி தவெக பெரிய விமர்சனங்களே இல்லை. ஒரு விஜயுடைய பேச்சிலேயோ எந்த இடத்துலையும் பாஜகவை நோக்கி எந்த விமர்சனமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? அப்படிதான் இருக்குதா?
அது நியாயமானதான் நான் பார்க்குறேன். mkstalin அவர்கள் வந்து நாம் தமிழர் சீமான் ஸ்டாலினை குற்றஞ்சாட்டுறது மாதிரி ஸ்டாலின் அந்த கேரவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருக்கணும். ஆக்சிடென்ட் பண்ணின அந்த வண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது மாதிரி அந்த கேரவனை கொண்டு போயிருக்கணும். ஆக்சிடென்ட் ஆனால் டிரைவர் மேலே வழக்கு போடுறது மாதிரி விஜய் மேலே வழக்கு போட்டிருக்கணும். விஜய் எஃப்ஐஆரில் சேர்க்காதது தவறு. அது மட்டும் இல்லை, விஜய்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது மாதிரி எந்த தலைவரும் தன் தொண்டர்கள் சாகதை விரும்ப மாட்டாருன்னு ஸ்டாலின் பேசுகிறாரு. தம்பி விஜய் அங்கே வரலன்னா அந்த விபத்தே நடந்திருக்காதுன்னு ஸ்டாலினுக்கு நடவடிக்கையை சீமான் வந்து தெளிவாக குற்றஞ்சாட்டி பேசுகிறாரு. ஸ்டாலின் எப்படி விஜய தமிழக காவல்துறை, ஸ்டாலின்னா அந்த காவல்துறை அந்த பேசுறது காவல்துறை ஓட தலைவர் மு க ஸ்டாலிங்கனால அப்படி பேசுகிறாங்க.
ம்.
அதே மாதிரி சிபிஐ வந்து இந்த சீமானுக்கு கருத்து சரிதான்னு விஜய் அக்யூஸ்டா சேர்க்கறதுக்கும் நினைச்சா சேர்க்க முடியும். சீமான் சொல்லக்கூடிய கருத்தை ஸ்டாலின் ஏற்றுக்கல, ஸ்டாலின் ஸ்டேட் போலீஸ் ஏற்றுக்கல.
ம். ம்.
சீமான் சொல்லக்கூடிய கருத்தை சிபிஐ ஏற்றுக்கலாம். அப்போ ஸ்டாலினுக்கு சிபிஐ தொடர்பாட்டு விஜய்க்கு அந்த ஒரு சிக்கல் தான் இருக்குது.
ம்.
ஸ்டாலின் அவர் குற்றவாளி இல்லைன்னு சொன்ன ஒரு இடத்துல சீமான் கருத்து சரிதான், 304 ஏன்னா டிரைவரை அக்யூஸ்ட் ஆக்கணும், வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வரணும், வண்டி தான் அந்த அக்கரன்ஸோட ஒரு முக்கியமான ஒரு பொருள், ஆப்ஜெக்ட்.
ம். ம்.
ஸோ அந்த இடத்த சிபிஐ விஜய்க்கு எதிராக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை வச்சு ஒரு அழுத்தத்தை பிஜேபி கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சரி பிஜேபியை நம்ம தேவையில்லாமல் விமர்சிக்காண்டாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் விஜய்க்கு இருக்கலாம். பட் இஷ்யூ பேஸ்டாக இஸ்லாமிய சகோதரர்களை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு சிஏஏ எதிர்ப்பு, கட்சியை ஆரம்பிக்காமல் லெட்டர் பேடாக இருந்து அதை பண்ணார், வக்போர்டு தொடர்பாக ஒரு வழக்கு, அடுத்து எஸ்ஐஆர், இதெல்லாம் வந்து அந்த பாஜக எதிர்ப்பு, எல்லா இஸ்லாமியரும் பாஜக எதிர்ப்பு இல்லை, பை அண்ட் லார்ஜ் எதிர் தான்.
ம். ம்.
அப்போ அந்த வாக்காளர்களை கவரக்கூடிய விதமாட்டு தான் விஜய்க்கு அரசியல் நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்குது. பாஜகவை டைரக்டாக ஹிட் பண்ணலை. அதுக்கு ஸ்டாலின் மாதிரி பெருந்தன்மையாட்டு டெல்லி பாஜகவினரும் செயல்படணுங்கிற எதிர்பார்ப்பு விஜய்க்கு இருக்கலாம்.
ம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து விஜய் வீட்டுக்கு போய் சந்திக்க போறார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டாக் வரதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு அரசியல் கணக்கு என்டிஏக்குள்ள விஜய் கொண்டு வரணுங்கிற ஒரு அரசியல் கணக்கு பாஜகவுக்கு இருக்கா? என்டிஏ
என்டிஏக்குள்ள அந்த அரசியல் கணக்கு வந்து அண்ணாமலை 18 விழுக்காடு என்டிஏ ஓட்டுக்கு ஹீரோவா அண்ணாமலை இருக்கிறார். ஸோ அண்ணாமலையை காலி பண்ணணும்னு தமிழிசை போன்றவர்களுக்கு அது கடுமையான அளவுக்கு இருந்தது. அண்ணாமலையே நம்ம போன்றவர்கள் அதை சொன்னதும் சுதாரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் விஜய்க்கு நாங்கள் ஒன்றும் ஸ்போக்ஸ் பர்சன் இல்லை, விஜய் அவர் தான் சொல்லணும்னு தெளிவாக அண்ணாமலை சொன்னார்.
ம்.
எந்த கட்டத்தில் சொன்னார்னா, சீமானுக்கு எதிராட்டு விஜய்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது ப்ரூவ்டு லீடரான சீமானை வச்சு தான் எடப்பாடிக்கு எதிராக அண்ணாமலை காய் நகர்த்த போகிறார். ஸோ அந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை விஜய்க்காக சீமானை எதிர்த்து பேச விரும்பலை. பிஜேபி பாலிசிக்காக பேசுவார், அது வேற. விஜய்க்காக பேச விரும்பலைங்கும் போது அண்ணாமலை அதை தவிர்த்துட்டாரு. அண்ணாமலை 2026 பொலிட்டிக்கல் இதில் வந்து ஒரு பெரிய பிளேயராக இருப்பார். மோடிக்கு எண்ண ஓட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு பிளேயராக இருப்பார். காரணம் நான் தரவுகளோடு தான் சொல்கிறேன். தூத்துக்குடி கங்கை கொண்ட சோழபுரம் கூட்டம் வரும்போது அண்ணாமலைக்கு வந்து எந்த முக்கியத்துவமும் அங்கே கிடைக்கல. இன்னும் சொல்லப்போனால் சகோதரர் நயினார் நாகேந்திரனை உங்கள் கைத்தட்டுங்கன்னு சொல்லி நயினார் நாகேந்திரனை அப்பாயின்மெண்ட் கொடுக்காத டிடிவி, ஓபிஎஸ், நீக்கப்பட்ட அண்ணாமலை, இவங்களெல்லாம் மனசில் வச்சு நயினாரையும் ஒரு பெரிய சக்தியாட்டு மோடி பேசினார். நம்ம எல்லாருமே கண் கூட பார்த்தோம்.
ம்.
அதே சுச்சுவேஷன் மாறி அண்ணாமலை தான் இங்கே 18 விழுக்காடு என்டிஏ ஓட்டுக்கு ஹீரோ. அவர் தான் தான் நினைச்சதை சாதிக்க முடியும் 2026ங்கிற அடிப்படையில் அண்ணாமலையை தட்டி கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு இதில் ஒரு பெரிய ரோல் இருக்குது. அமித்ஷா பார்க்குறாரு இதெல்லாம்ங்கிறது வந்து வெறும் வதந்தி தான். ராகுல் காந்தி விஜய் பார்க்குறாருன்ற வதந்தி மாதிரி தான். விஜய் பற்றி வரக்கூடிய செய்திகளில் டேங்கிபிளாக நடக்கக்கூடிய ஒரு பெரிய செய்தி sengottaiyan vijay கட்சியில் சேரக்கூடியது தான். ராகுல் காந்தி வந்து மோடி அடித்த ஒரு அடியில் ஸ்டாலின்ட்ட சரண்டர் ஆயிட்டார்.
ம்.
காங்கிரஸ் ஒட்டுண்ணி தெளிவாக வந்து மற்ற தேசிய மற்ற மதசார்பற்ற கட்சிகளை உறிஞ்சி சாப்பிடுதுங்கிறத சொல்லும்போது பதறிட்டார் ராகுல் காந்தி. மோடி பேசினதை மம்தா, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், சரத்பவார் போன்றவங்கெல்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்கிடுவாங்கங்கிறதும், ஸ்டாலின் அது தொடர்பாக ஒரு வீல்டு த்ரெட் உள்ள ஒரு அறிக்கை கொடுத்ததும், டக்குன்னு ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post, deposit இழந்த காங்கிரஸுக்கு 10 MP, 9 MP, 38 33 ஜெயித்து கொடுத்தது ஸ்டாலின் தான்.
ம்.
இன்னும் நம்ம ஸ்டாலின் கிட்ட கோகரண்டா இது ஒரு கெமிஸ்ட்ரியோட உள்ள அலையன்ஸுங்கிறத நம்ம சொதப்ப நினச்சோம்னா நம்ம இந்தியாவிலே நம்ம அரசியல் காலி ஆயிரும். ஏதோ 4 வேணுகோபாலு, நந்தகோபாலு, ஜான் ஆரோக்கியசாமி சொன்னான்னு அன்டெஸ்டட் not proved விஜயை பார்த்தோம்னா இந்தியாவிலே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். மோடி 29லையும் சூப்பராக அரசியல் பண்ணி நம்மளை தூக்கி போட்டுக்கிட்டு மற்ற மத சார்பற்ற கட்சிகளுக்கும் நமக்கும் இடையில ஒரு பெரிய பிளவே ஏற்படுத்திடுவாப்புல. நமக்கு இந்தியாவிலே ஒரே பக்கபலமாக இருக்கிறது 19லையும் 24லையும் நமக்கு ஜெயித்து கொடுத்த ஸ்டாலின் தான். ஸ்டாலின்ட்டு அப்படியே சரண்டர் ஆயிட்டார். இது வர்றது வர அந்த கற்பனை செய்திகளை ஓட்டிகிட்டே தான் இருந்தாங்க.
ம்.
ராகுல் காந்தி விஜய் விஜய்னு தினமலர் தான் அதை ஓட்டிச்சு, ஜான் ஆரோக்கியசாமி தான் அதை பிளான் பண்ணார்.
ம்.
இப்போ வேணா அதில் காங்கிரஸுக்கு ஓட்டு கிடையாதுன்னு நான் சொன்னதை என்ன பிளான் பண்ணுவாங்க. இப்போ வசந்தகுமார் மட்டும்தான் டெபாசிட் எடுத்தாருங்கிறத ஓகே, அது அவங்க உரிமை. அதே மாதிரிப்பட்ட ஒரு பிளான்டட் நியூஸ் தான் அமித்ஷா விஜயை பார்க்க போறாருன்னு. பல நிரூபிக்காத விஜய்க்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சுதாகர் ரெட்டி அப்சர்வர் என்கிட்டே சொன்னார்.
ம்.
விஜய் ஒரு அல்லு அர்ஜுன் தான், பவன் கல்யாணோட பெரிய ஸ்டாராக இருக்கலாம். அல்லு அர்ஜுன் பெரிய ஸ்டார், புஷ்பா பெரிய ஸ்டார்.
ம்.
ஆனால் அவர் பலம் நிரூபிக்காதவர், விஜயும் பலம் நிரூபிக்காதவர். விஜய் மார்க்கெட்டில் பெரிய ஸ்டாரை, அதனால அல்லு அர்ஜுனா தானே தவிர பலம் நிரூபித்த பவன் கல்யாண் அல்லங்கிறது தான் சுதாகர் ரெட்டிக்கு கருத்து. என்போன்ற மோடி லாயலிஸ்டுக்கு கருத்தும் விஜய் பலம் நிரூபிக்கட்டு பவன் கல்யாணாட் ஆகட்டு 2029 98 அடல்ஜிக்கு தோத்து போனவங்களாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்த மாதிரி 2029 1-1 ஸ்டாலின் காங்கிரஸ் அணியை தோற்கடிச்சு காட்டலாங்கிறதான் என்பவர்கள் கருத்து.
இல்ல சார்.
டெல்லி பிஎம்ஓலே அந்த கருத்து தான் இருக்குது. விஜய் பலம் நிரூபிக்கட்டுங்கிற ஒரு கருத்தும் பாஜகவுக்குள்ள தலைமையில இருக்கு,
இன்னொரு பக்கம் விஜயோடைய அரசியல், விஜயை பத்தி உரையாடல்கள் அதிகரிக்க அதிகரிக்க சீமானை பத்தின ஒரு கவனம் தமிழக அரசியல்ல குறைய ஆரம்பிச்சிருக்கோம்.
கூடுது. வெளிப்படையா பப்ளிசிட்டி ஓரியன்டா சீமானுக்கு பலகீனன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் அந்த தினத்தந்தியில் விஜய்க்கு எடுக்கக்கூடிய 8 காலம், தினமலரில் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய 8 காலம்லாம் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுங்கிறது என்னுடைய கருத்து. இதே மாதிரிப்பட்ட ஒரு 8 காலங்கள்லாம் கமலஹாசனும் அனுபவிச்சார். கமலஹாசனோட விஜய்க்கு 8 காலங்கள் அதிகம் இருக்குங்கிறதும் 100க்கு 100 உண்மையான விஷயம். 2021ஆம் ஆண்டு தேர்தல் போது ஏஎம்கே, எம்என்எம், கமலஹாசன், டிடிவி அதர்ஸில் சீமானை போட்டாங்க. முடிவு என்ன வந்தது? சீமான் நியர்லி 7 விழுக்காடு வாக்கெடுத்தார். டிடிவியும் கமலஹாசனும் பெரிய ஸ்டேச்சர் உள்ளவங்க. அவங்க கட்சி நிலைப்பாடு காரணமாட்டு அவங்க ரெண்டோரும் சேர்ந்தே 5 விழுக்காடு வாக்கு எடுக்க முடியலை. இன்னைக்கு மக்களை பொறுத்தவுள்ள நிலைப்பாடும் மக்கள் யாருக்காக நிற்கிறாங்கிறது தான் முக்கியம். இன்னைக்கு விஜய் 0.1 சிஏ எதுக்குறாரு, எஸ்ஐஆர் எதுக்குறாரு, வக்போர்டு மேட்டில் இருக்கிறார். இதெல்லாம் சீமானும் செய்கிறாரு. அதுவும் வக்போர்டை எதுக்கும்போது நீ இந்து அறநிலைத்துறையில் அப்துல் காதரையும் அந்தோனியும் சாப்பியான்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கிறாரு. அதே சீமான் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்கும் பேசுகிறாரு. அப்போ விஜய் எடுக்காத ஒரு இஷ்யூவையும் சீமான் எடுக்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் அது கொண்டு போய் சேர்க்கப்படுது. விஜய் ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள் மேலே வரணுங்கிற கருத்தை பொத்தாம் பொதுவாக சொல்றாரு. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணுங்கிற இதை வந்து தெள்ள தெளிவாக ஸ்டாலினையும் எடப்பாடியையும், ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறின எடப்பாடியும் அடித்து சீமான் அந்த 20 விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பிரியாரிட்டி ரெசர்வேஷனோட பாதிப்பு என் மக்களுக்கு பெரிய பாதிப்பு, தமிழ் மக்களுக்கு பெரிய பாதிப்புங்கிறத சீமான் எடுத்து முன்வைக்கிறார். இதில் அருந்ததியர்கள் பிரியாரிட்டி இடஒதுக்கீடு கலைஞர் கொண்டு வந்தது. அந்த மக்கள் ஸ்டாலின்
இல்ல, ஆனா விஜய் வந்து சீமானுக்கு எந்த விமர்சனமும் வைக்கல, அவங்க பேரை கூட விமர்சிக்கல. ஆனா சீமான் தரப்புல தொடர்ந்து விஜய் நோக்கி தாக்குதலாவே இருக்கே.
கமலஹாசனும் ஒரே ஒரு தாக்குதல் தான், ஒரே ஒரு இது மட்டும்தான் சொன்னார். சீமான் கமலஹாசனை இது பண்ணி கமலஹாசன்லேருந்து தான் எதில் வேறுபடுறாங்கிறதான் காட்டினார். கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி மக்கள் திலகம் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார். சீமான் உடனே எம்ஜிஆர் சாரே அவர்களை கல்வி தந்தை ஆக்குனாருன்னு எம்ஜிஆர் அடித்தார். அப்போ அந்த இடத்துக்குள்ள ஓடுற வெள்ளத்தில் ஓடுற ஒரு ஆள் மாதிரி கமலஹாசன் போறாரு. எதிர்நீச்சல் போடுறவன் மனுஷன் சீமான் எதிர்நீச்சல் போடுறாங்கிறது மக்கள் மத்தியில் பதிவாகுது. இப்போ விஜய் எம்ஜிஆரை குளோரிஃபை பண்ணி எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு பேசுறாரு. சீமான் 2 சனியன்களை மாலையா போட்டுட்டு மூணாவது ஒரு சனியன் வருதுன்னு சொன்னா சீமான் தன்னை நம்பி நிற்கிறாரு, தமிழ் அடையாளத்தை நம்பி நிற்கிறாருங்கிறத மக்கள் உடனே உணர்ந்துக்கிறான். சீமான் எம்ஜிஆர் விஜய் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு செங்கோட்டையனையும் சேர்த்துட்டு அதை தான் பேச போறாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்த நிற்கும்போது சீமான் எம்ஜிஆரே அடித்து அழகான கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த கடற்கரையை திராவிட சுடுகாடாக்கிட்டாங்கன்னு திராவிடத்தை அடிக்கிறார். விஜய் பெரியாருக்கு மாலை போட்டு பெரிய பப்ளிசிட்டி தேடும் போது இது பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சீமான் அடிக்கிறார். இது பெரியார் மண்ணு தான்னு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் நிற்கிறாங்க. இதுல பலன் ஸ்டாலினுக்கு தான் போய் சேரப்போகுது. குடியாரர்களுக்கு ஓட்டு இருக்குன்னு ஸ்டாலின் நிற்கிறாரு, எடப்பாடி நிற்கிறாரு, விஜயும் அதில் தான் நிற்கிறாரு. சீமான் டாஸ்மாக்கை மூடணும், பணம்பால் தென்னம்பால்னு பேசுறாரு. பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் உரிமையை பற்றி விஜய் கடுமையா பேசுறாரு. ஆனா டாஸ்மாக்கை மூடணும்னு விஜய் சொல்லலை. ஏன்னா டாஸ்மாக்கை மூடணும்னு சொன்னா மது பிரியர்கள், குடிகாரர்களுக்கு பேர் மது பிரியர்களா, மது விரும்பிகள் அல்லது மது பிரியர்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு பேருன்னு விஜய் அந்த இடத்துக்குள்ள அதை பற்றி பேசாம இருக்கிறார். சீமான் அதை பற்றி கவலைப்படாம இயற்கை பானம், தமிழர் பானம்னு கல்லுக்காக அவர் தெளிவா நிற்கிறாரு. இந்த மாதிரி சீமானால பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னான்னு edappadi palanisamy சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கு 10.5க்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்கும் போது தேவருக்கு ரத்னாவுக்கு ரத்னா கொடுன்னு சொல்லிட்டு அங்க பாரதியார் பேரையும் வஉசி பேரையும் சீமானால முன்னெடுத்து தெளிவா பேச முடியுது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடை பிரிச்சது தப்பு, அதை ஸ்டாலின் என்டார்ஸ் பண்றது தப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கூடு அளந்து கொடுன்னு சீமானால பேச முடியுது. விஜயால பொத்தாம் பொதுவா பேசக்கூடிய விஜயால எடப்பாடிக்கு நடவடிக்கை தவறுன்னு சொல்லதுக்கு ஒரு துணிச்சலற்றவராட்டு விஜய் இருக்கிறாரு. விஜய் தனக்கும் dmk வர்சஸ் tvkன்னு சொல்லும்போது சீமானால விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வராத கோழை நாய்கள் போட்டியை பற்றி பேசலாமா? நான் சுத்த வீரன், மக்களை நம்பி நான் களத்தில் நிற்பேன்னு சீமானால பேச முடியுது. விஜய் கூட்டணிக்காக ஓடி நிற்கும் போது சீமான் 234 மக்களை நம்பி நிற்கன்னு பேச முடியுது. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் சீமான் வந்து திமுக அண்ணா திமுக விஜயிலிருந்து மாறுபட்டு நிற்கிறத தமிழ் மக்கள் உணர்றாங்க. இதை மக்கள் உணர்ந்ததுனால தான் ஒரு விழுக்காடுல இருந்த சீமான் edappadi palanisamy யை பலவீனப்படுத்தி தினகரன், கமலஹாசன், விக்கிரவாண்டி, நாங்குநேரி, பழைய விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நிற்காதனால 3 இடத்துல நின்று மக்களோட நின்று மக்களுக்காக நின்று சீமான் உயர முடியுது. விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியனுங்கிறது விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலையும் போட்டியிடாம ஓடிட்டாருங்கிறதையும், சீமான் ஃபுல் டைம் பொலிட்டிஷியனுங்கிறதையும், 234 நிற்கிறதுங்கிறதையும், எல்லா களத்திலும் நிற்கக்கூடிய மக்கள் தொண்டனுங்கிறதையும் மக்கள் மத்தியில நிறுவ முடியுது. இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் எந்தெந்த பிரிவு மக்களுக்கு சீமான் எப்படி இருக்கிறாரு, அதற்காக எடப்பாடி எதிர்த்தா என்ன, ஸ்டாலின் எதிர்த்தா என்ன, விஜய் எதிர்த்தானன்னு துணிஞ்சு நிற்கிறவருங்கிறது சீமானை பற்றி மக்களுக்கு தெரியுது. Fortune favours the brave. Seeman வந்து கூட்டணி கணக்குக்கே போகல, எடப்பாடிக்கு சப்பார்டினேட் ஆகிறதுக்கு சீமான் விரும்பல. அதனால ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த விஷயத்தை அவரால் சொல்லி அடிச்சு விளையாட முடியுது. சீமானால என்டிஏ, எடப்பாடி, விஜய் 3 வரையும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததுக்கு அடிச்சு விளையாட முடியுது. நீங்க பப்ளிசிட்டி ஓரியண்டா விஜய்க்கு இருந்தாலும் உறுத்தான உண்மையான மக்கள் மனசுல இடம்பெறக்கூடிய செய்திகள் வந்து சீமானுக்கு அதிகம் இருக்குது. அதுதான் வாக்கா மாறுது. இது 2026 தேர்தல் முடிவு பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். சீமான் மக்களுக்காக மக்களோட நின்று பயணிக்கிறது. விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமானுக்கு தெள்ள தெளிவா பாப்புலாரிட்டியோட கிடைக்குது. இதுதான் கமல்ஹாசனால சீமானுக்கு கிடைச்ச லாபம் மாதிரி விஜயால சீமானுக்கு இந்த லாபம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. மக்கள் அன்னப்பறவை மாதிரி பாலையும் தண்ணியும் பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அன்னப்பறவை மாதிரி மக்கள் வந்து வாக்களிக்கக்கூடியவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். குறிப்பா பல இஷ்யூஸ்ல விஜயால ஸ்டாண்டே எடுக்க முடியல. அந்த வகையில வந்து பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமானால கேட்க முடியுது. அதை ஸ்டாலின் கேட்டிருக்காரா, எடப்பாடி கேட்டிருக்காரா, இல்ல விஜய் கேட்பாரா? ஏன்னா அவங்களுக்கு கம்பல்ஷன் இருக்குது. ஸ்டாலின் இன்னைக்கு திராவிட கட்சி யாருக்கும் எதிரில்லைன்னு சொல்லும்போது அவங்க எல்லார் ஓட்டையும் அவங்க குறி வைக்கிறாங்க. விஜய்க்கு சினிமா எல்லாரும் பார்க்கணும், அதனால பிறமொழியாளர்களை அவரால் பாய்க்க முடியாது. தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சீமானால பேச முடியுது, விஜயால பேச முடியல.
ம்.
ஸோ இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஸோ மக்களுக்கு விஜய் ரூபமா சீமான் உறுதியானவன், தெளிவானவன், அலைபாயும் எண்ணம் கிடையாது, பேரம் பேசும் நோக்கம் கிடையாது, வியாபார அரசியல்ல இல்லை, உண்மையான அரசியல்ல சீமான் நிற்கிறாரு, பச்சோந்தித்தனம் சீமான்ட்ட இல்லைன்னு தெரிய வரும்போது சீமானுக்கு லீடர்ஷிப்பில் அது பெரிய பூஸ்டர் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா 3 வரும் ஒரு பக்கம், சீமான் மட்டும் மறுபக்கத்தில் நிற்கும் போது வந்து மாற்றம் விரும்பக்கூடிய மக்கள் மாற்றத்துக்கான தலைவன் சீமான்கிறத தெள்ள தெளிவாக உணர்வாங்க. என்னை பொறுத்தவரை இந்த உண்மையை சீமானுக்காக வெளிக்கொண்டு வர்றதுல, ஒரு நியாயத்தை வெளிக்கொண்டு வர்றதுல உண்மை உள்ளபடியே நான் பெருமைப்படுறேன். சீமான் என் சகோதரன் தான், பட் அவர் தொடர்பான உண்மைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கறதுல I am proud of it.
Okay sir. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.